1லிருந்து 7 வகையான காரணங்கள் கெட்ட அகீதா மக்களிடம் பரவுவதற்கு ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் சொன்னாங்க. என்னென்ன சொன்னாங்க? 1 அறியாமை, இரண்டாவது சட்டுன்னு சொல்லுங்க வரட்டு பிடிவாதம், 3 கண்மூடித்தனம், 4வது வரவு மீறி போகுதல், 5 சிந்திக்காமல் இருக்கிறது, 6 குடும்பம் வழிகட்டு போயிருக்கிறது, 7 அகீதாவுடைய பிரச்சாரம் இல்லாது. அப்ப இதெல்லாம் வந்து நல்ல அகீதாவிலிருந்து மக்கள் வழி தவறி வெளியேறுவதற்கும் கெட்ட அகீதாவில் போய் வீழ்வதற்கும் காரணமா இருக்கு. சரி, ஷேக் ஃபௌசான் அடுத்த தலைப்புல அடுத்த பகுதியில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, நல்ல அகீதாவை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கும் வழிகேடுகளை விட்டு, வழிகட்ட கொள்கைகளை விட்டு நம்மை காத்துக்கொள்வதற்கு வழிகள் என்ன, என்னென்ன வழிகளில் நம்முடைய அக்கீதாவை, நல்ல அக்கீதாவை நம்ம கற்றுக்கொள்வது, அதை நேரத்தில் கெட்ட அக்கீதாவை வந்து நம்மை தப்பிக்கிறது வச்சுக்கிறது. முதல் வழி அல்லாஹுடைய கிதாப் அல் குர்ஆனின் பக்கமும் அவனுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னா அதன் பக்கமும் திரும்ப வேண்டும். இதுதான் முதல் வழி. ஷேக் ஃபௌசான் ஹபிதகுல்லா சொல்றாங்க, இதை எப்படி அஸ்ஸலஃபு ஸாலிஹ், அஸ்ஸலஃப் முன்னோர்கள், அஸ்ஸாலிஹ் நல்லோர்கள், யார் நம்முடைய நல்ல முன்னோர்கள் யார், அஸ்ஸலஃபு ஸாலிஹ் யாரு? சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், நபி தோழர்கள், அவங்களை பின்பற்றி வந்த நல்லோர்கள், தாபிஊன், அத்பா தாபிஈன், இவங்க தான் அஸ்ஸலஃபு ஸாலிஹ். இந்த அஸ்ஸலஃபு ஸாலிஹ் எப்படி குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றினார்களோ, அதிலிருந்து எப்படி அகீதாவை எடுத்துக்கொண்டாங்களோ, அவங்க வந்து தங்களுடைய சொந்த சிந்தனை, சொந்த புத்தியில உருவாகக்கூடிய கொள்கைகள் அல்ல வெளி உலகத்தில் இருக்கிற தத்துவங்கள், தர்க்கங்கள் அல்ல விஞ்ஞானம், இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுக்கிட்டு அதையெல்லாம் கோத்துக்கிட்டு கலந்து கட்டி வந்து அகீதாவை குர்ஆன் ஹதீஸ்லேருந்து எடுக்கலை. அவங்க சரியான குர்ஆன் ஹதீஸை எப்படி விளங்கணுன்ட்டு ரசூல்லா கற்றுக் கொடுத்தா அந்த முறையில் சரியான முறையில் அவங்க எடுத்துக்கொண்டாங்க. எதை? அவங்களுடைய அகீதாவை, அவங்களுடைய கொள்கைகளை. அதே போலவே நாமும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ் கிதாபு சுன்னாங்கிற பேர்ல எல்லா வழிகட்ட கூட்டங்களும் கூட குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் சொல்றாங்க. இங்கே ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, அஸ்ஸலஃபு சாலிஹ் எப்படி அகீதாவை குர்ஆன் சுன்னால இருந்து எடுத்தாங்களோ அதே போல அவங்கள போல திரும்பணும், அதன் பக்கம் குர்ஆன் சுன்னான் பக்கம் திரும்பணும். மற்றதின் பக்கம் திரும்பிக்கிட்டு கிரேக்க தத்துவம், ஃபல்சஃபா, இல்முல் கலாம் தத்துவம், அல்ல மன்திக், மன்திக்னா தர்க்கம், லாஜிக், இதன் பக்கம்லாம் திரும்பிக்கிட்டு குர்ஆன் ஹதீஸை பார்த்து குர்ஆன் ஹதீஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி வளைச்சு தத்துவம் பேசுறது அக்கீதாவை சரியாக்க எடுத்துக்கொள்வதல்ல, அது வழிகேடு, குஃப்ரின் பக்கம் கொண்டு போகும்.
சஹாபா எப்படி எடுத்தாங்களோ அது போலது. ஆகவே தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹி தஆலா சொன்ன ஒரு விஷயத்தை ஷேக் ஃபௌசான் நீங்க குறிப்பிடுறாங்க. இந்த சமுதாயத்தின், இந்த உம்மத்துடைய ஆரம்ப தலைமுறையை எது சீர்திருத்தம் செய்ததோ அதை கொண்டுதான் பிற்கால தலைமுறை சீர்திருத்தம் அடைய முடியும். பிற்கால தலைமுறைனா யாரு? நாம தான். ஆரம்ப தலைமுறை சஹாபா. சஹாபா முதல்ல வழிகட்டு தானே இருந்தாங்க. சஹாபாவா ஆன பிறகு இல்லை, சஹாபா ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க? வழிகட்டில் ஜஹல்ல இருந்தாங்க, ஜாஹிலியால தானே இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தானே, அவங்கள சீர்திருத்தி எது எது சீர்திருத்துச்சு? அல் குர்ஆன சுன்னா. அப்போ அல் குர்ஆனும் சுன்னாவும் அவங்களை சீர்திருத்தியது இல்லையா? அதே போல அவங்களை எது சீர்திருத்திச்சோ அதே மாதிரி தான் நாமும் அவங்கள போல சீர்திருத்தம் அடையணும். ஆகவே அஸ்ஸலஃபு சாலிஹ் முறையில் குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்ப வேண்டும். அதுதான் நிச்சயமா சீர்திருத்தத்தை பிற்கால தலைமுறையாகிய நமக்கும் கொண்டு சேர்க்குங்கிறாங்க. அது மட்டுமல்ல, வழிகட்ட கூட்டங்களின் நம்பிக்கைகள் எப்படிப்பட்டவை, அவர்களின் குழப்பங்கள், ஃபித்னாக்கள் என்ன, சுபஹாத் சந்தேகங்கள் என்னென்ன, இதை எல்லாத்தையும் நாம் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு மறுப்பும் தர முடியும். ஏன்னா நாம வந்து வழிகேடுகள் எதுன்னு தெரியலன்னா அப்ப நாமளே அதில் விழுந்துருவோம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹோட கேள்வி கேட்குறவங்க அவங்க மட்டும் வித்தியாசமா இருந்தாங்க. எப்படி? ஹுதைஃபா இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தனித்தன்மை இருந்துச்சு. ரசூலுல்லாஹோட கேள்வி கேட்கறது மற்றவங்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும், ஆனால் ஹுதைஃபா கேட்கறது வேற மாதிரி இருக்கும். என்ன யாருக்கு ஞாபகம் இருக்கு? ஞாபகம் இருக்குதா அந்த செய்தி? எல்லா நபித்தோழர்களும் ரசூலுல்லாஹோட போய் நன்மையை பற்றி கேள்வி கேட்பாங்க. ஹுதைஃபா என்ன செய்வாங்க? தீமை பற்றி கேட்பாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்களே சொல்றாங்க, ஏன்னா என்னை நான் அந்த தீமை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பயந்தேன், விரும்பினேன். தீமை என்னை தீண்டி விடக்கூடாது, என்னை தாக்கி விடக்கூடாது, நான் தீமையில விழுந்துடக்கூடாது, ஷர்ரில் விழுந்துடக்கூடாது. ஆக எல்லாரும் ஹைர் நன்மையை பற்றி கேட்பாங்க, நான் தீமையை பற்றி கேட்பேன். யார் ரசூல்லா இந்த தீமை பற்றி, இதுக்கு பிறகு என்ன தீமை, தீமையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதை தான் ஷேக் ஃபௌசான் இங்கே நமக்கு சுட்டி காட்டுறாங்க. தௌஹீதை சரியான அக்கீதாவை படிக்கும் போது வழிகேடு எது, குஃப்ர் எது, ஷிர்க் எது, இதை படிக்கணும். அதே மாதிரி வழிகட்ட கூட்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். வழிகட்ட கூட்டங்கள் எப்படியெல்லாம் எது எதன காரணம் வழிகட்டாங்க, அவங்களுடைய ஃபித்னாக்கள் என்ன, அவங்களுடைய சுபஹாத், அவங்களுடைய சந்தேகங்கள், குழப்பங்கள்லாம் என்னென்ன தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்மையே பாதுகாத்துக்கிறதோட அவங்களுடைய பாதையில போயிடாம அவங்களுக்கும் மறுப்பு சொல்லுவோம், அவங்களுக்கு ரத்து கொடுப்போம், அவங்க வழிகேடர்கள்னு மக்களுக்கு அடையாளப்படுத்துவோம், அவர்களுக்கு எச்சரிக்கை செய்ய முடியும். அந்த வழிகட்ட கூட்டங்களை நீங்க போறது பாத்தில் பாதை, ஹக்கான பாதை அல்ல, எச்சரிக்கை செய்ய முடியும். இல்லை என்றால் எது தீமை என்பதை தெரியாதவர் அதிலேயே போய் விழுந்து விடுகிற நிலை ஏற்பட்டுவிடும்.
இது முதல் வழியா சொல்றாங்க. நம்மை காப்பாத்திக்கணும் கெட்ட அகீதா விட்டுனா நாம குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்புறதும், அதுவும் அஸ்ஸலஃபு சாலிஹ் சஹாபா போன பாதையில திரும்புறதும், அதே நேரத்துல அந்த பாதையில போகாம வழிகெட்டு போனவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம் அப்படிங்கிறாங்க. நம்பர் 2, ரெண்டாவது வழி, நல்ல அகீதாவை அஸ்ஸலஃபு சாலி கொண்டிருந்த அகீதாவை பல நிலைகளில் கல்விக்கூடங்களில் பாடத்திட்டமாக போதிக்க வேண்டும். எப்படி நம்மை காப்பாற்றிக்கணும், நம்ம உம்மத்தை எப்படி காப்பாற்றணும்னா கல்வியை பரப்பணும். எல்லா மதரசாக்கள், கல்விக்கூடங்கள் எல்லாத்துலேயும் சரியான அகீதா, தௌஹீதுடைய சரியான அகீதாவை கொண்டு போய் பாடமாக வைக்கணும். அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஷேக் சொல்றாங்க, அதற்கு போதுமான அளவுக்கு நேரத்தை கூட கொடுக்கணும், பாடங்களை அதிகமாக அதுக்கு கொடுக்கணும், அதுக்காக பாட அளவை அதிகமாக ஒதுக்கணும். இந்த விஷயத்துல கண்டிப்பா தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும். ஒருத்தர் சரியா விளங்கிட்டானா, நல்லா அகீதாவை நல்லா படிச்சுக்கிட்டானா, அவன்கிட்ட கிராஸ் கொஸ்டின் கேட்கறத கொண்டு அவனுக்கு எக்ஸாம் நடத்தி அவன் எழுத சொல்லி அவனுக்கு தப்பானது தெரியுதா இல்லை சரியா விளங்கியிருக்கானாங்கிறத வச்சு சோதிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி கல்விக்கூடங்களில் பாடத்திட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், சரியான அகீதாவை போதிக்கணுங்கிறாங்க. எவ்வளவு முக்கியமான கருத்து இல்லையா? இன்னைக்கு மதர்சாக்கள்லேயே மௌலவிகளாக 5 வருஷம் 7 வருஷம் ஓதிட்டு வழி வராங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் பல நாடுகளில் அந்த மதர்சாவிலேயே தௌஹீதுக்காக அகீதாவுக்கான சரியான பாடத்திட்டங்கள் இருக்கிறது இல்லை. இது எவ்வளோ பெரிய கை சேதம், எவ்வளோ பெரிய கவலைக்கிடமான நிலைமை பாருங்க. ஃபிக்குக்கு இருக்கும், தாரீக் வரலாறுக்கு நிறைய இருக்கும், அரபி லுகாவுக்கு எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா சரியான அகீதாவை சொல்லிக்கூட, அஹ்லு சுன்னாவுடைய அகீதாவை சொல்லிக்கூட சரியான பாடம் இருக்காது. அதனால வெளியே வரக்கூடிய மௌலவிக்கு சரியான ஷிர்கை பத்தி தௌஹீதை பத்தி தெளிவு இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. அவர்தான் ஷேக் ஃபௌசான் இதை இப்படி சொல்றாங்க. மூணாவது வழி, நல்ல அகீதாவில் நம்மை பாதுகாத்துக்கணும், கெட்ட நம்மை தடுத்துக்கொள்ளணும்னா சலஃபுடைய தூய புத்தகங்களை கற்றுக் கொடுக்க வழி செய்ய வேண்டும். சலஃபுடைய புத்தகங்கள், சலஃபுடைய புத்தகங்கள்னு சொன்னா சஹாபா எழுதின புத்தகம் நீங்க அர்த்தம் இல்லை, சஹாபாவுடைய அக்வால்கள், அவங்களுடைய சொற்கள், விளக்கங்கள், அதோடு உள்ள ஹதீஸ் புத்தகங்கள். அதே மாதிரி நம்முடைய இமாம்கள்ல அஹ்லு சுன்னாவுடைய மிகச்சிறந்த இமாம்கள்ல தௌஹீதுடைய அக்கீதாவுடைய இமாம்களாக இருந்த அறியப்பட்டிருந்தவங்களுடைய புத்தகங்கள். உதாரணத்துக்கு இமாம் பர்பஹாரி ரஹிமஹுல்லாஹி தாலாவுடைய ஷரஹு சுன்னா, இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹி தாலாவுடைய உசூலு சுன்னா, சுன்னாவுடைய அடிப்படை, இதெல்லாம் சுன்னாவுடைய அடிப்படை அக்கீதாவுடைய புத்தகங்கள். இந்த மாதிரி சலஃபுடைய புத்தகங்கள், ஆதிகால ஆரம்ப கால பழங்கால புத்தகங்கள், இந்த புத்தகங்களை போதிக்க வேண்டும். இதுல இருக்கிற சரியான அக்கீதாவை எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டா பின்னாடி தான் நிறைய வழிகேடான கொள்கைகள் கொண்ட புத்தகங்கள், வழிகெட்டவர்களுடைய புத்தகங்கள்லாம் நிறைய வந்துருச்சு.
அகீதால வழிகட்டவங்க நிறைய புத்தகம் எழுதினாங்க இல்லையா, அதெல்லாம் பரவிடுச்சு. சலஃபுடைய புத்தகங்களுக்கு முக்கியத்துவம் தராம அதெல்லாம் பழங்காலத்தில் யார் யாரோ இவங்க எழுதுனதுங்க. இன்னைக்கும் ரொம்ப சலஃபுடைய பழங்கால நூல்களை எல்லாம் மட்டம் தட்டி பேசக்கூடிய வழிகட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மாடர்னிஸ்ட் தாட்ஸ் உள்ளவங்க, நவீனத்துவவாதிகள். அதெல்லாம் எதுக்கு அந்த காலத்தில் அந்த புத்தகங்கள்லாம்? அதெல்லாம் இன்னைக்குள்ள ட்ரெண்டுக்கு, இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு, இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கெல்லாம் பொருந்தாது, விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சொந்த வியாக்கியானங்களை எல்லாம் புகுத்தி புதிய புதிய வழிகேடுகளை அகீதாங்கிற பேர்ல, கொள்கைங்கிற பேர்ல உருவாக்கி வர்ற பிதத்வாதிகள் செய்கிறாங்க. அதான் ஷேக் ஃபௌசான் கூட சலஃபுங்களுடைய தூய்மையான அந்த புத்தகங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். சூஃபித்துவம், பிதத்வாதிகள், அஹ்லுல் பிதா, ஜஹ்மியா, முஅத்தஸிலா, அஷாயிரா, மாதுரிதியா, இன்னும் இவர்களை போன்ற வழிகட்ட கூட்டங்களுடைய புத்தகங்களை படிப்பதில் மக்களை தூரமாக்க வேண்டும். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வகுப்புல யார் அஷாயிரானா யாரு, சூஃபிகள்னா யாரு, ஜஹ்மியானா யாரு, முஅத்தஸிலா யாருன்னு விளக்கணேனா இல்லையா? ஏன்னா ஷேக் ஃபௌசான் முன்னாடியே சில இடங்களை சொன்னாங்க, அதை கொஞ்சம் கூடுதலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நான். மாத்துரிதியா அப்படிங்கிறவங்க பற்றி இப்போதான் அந்த பேரை நம்ம இந்த புக்கில் முதல்ல படிக்கிறோம். மாத்துரிதியா அப்படிங்கிறவங்க அந்த கூட்டத்தை யாருன்னு கேட்டால் அஷாயிரா மதுஹப், அதாவது வழிகட்ட கொள்கையிலிருந்து இன்னும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு வந்தவங்க. அபு மன்சூர் முஹம்மது அல் மாத்துரிதி அப்படிங்கிற ஒருத்தரோட பேரால் உருவானது தான் இந்த மாத்துரிதி கொள்கை. அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை நினைச்ச மாதிரி அவங்க மண்டைக்கு உதித்த மாதிரி அவங்களுடைய தர்க்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தாவில் செய்தவங்க, அதாவது வியாக்கியானம் பண்ணியவங்க. குறிப்பாக அபு மன்சூர் முஹம்மது மாத்துரிதி என்கிற இந்த மனிதர் ஹிஜ்ரி 333 பிறந்தவர். இவர் உடைய பிதஅத்துல மிக முக்கியமான பிதஅத் என்ன, ஈமான்ல செயல் அடங்காதுன்னு சொன்னவர். ஈமான்ல செயலுக்கும் ஈமானுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னார். யாரு? அபு மன்சூர் மாத்துரிதி. எல்லாருடைய ஈமானும் சமன் தான் அப்படின்னார். ஏன்னா ஈமான்ல செயல் அடங்குறதுனால தான் ஈமான் சிலருக்கு அதிகம் சிலருக்கு குறைவு, இந்த வித்தியாசம் இருக்குது. அல் ஈமானு யஸீத் அவ் யன்குஸ், ஈமான் அதிகமாகும் அல்லது குறையும். ஈமான் அதிகமாகிறதுங்கிறது நல்ல அமல்களை கொண்டு ஈமான் அதிகமாகும், பாவங்களால் ஈமான் குறையும். அப்ப நல்ல அமல்கள் பாவங்கள்ங்கிறது செயல்கள் தானே. அப்ப ஈமானில் செயல்கள் உண்டு. ஈமானுங்கிறது செயலோடு சேர்ந்தா ஈமான். அபு மன்சூர் ஒரு பிதத்தி, அவர் ஒரு முர்ஜி அப்படின்னு சொன்னா ஈமான்ல செயல் இல்லை, செயலுக்கு ஈமானு சம்பந்தம் இல்லைன்னு நம்புறவங்க தான் முர்ஜி, இர்ஜா செய்யறவர்கள். இந்த கொள்கையை ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டுல பிரச்சாரம் செய்த ஒருத்தர் தான் அபு மன்சூர் மாத்துரிதி. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா உஸ்பெகிஸ்தானை சேர்ந்தவர், சமர்கந்தை சேர்ந்தவர்.
இவர் என்ன சொன்னார்? இவர் முஃதஸிலாக்கள் மேலோங்கி இருந்த அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய பண்புகள் பெயர்களை நிராகரிக்கிறது கொள்கை குழப்பங்கள்ல அவங்க இவரும் அந்த கொள்கை குழப்பங்கள்ல உள்ளவராக இருந்தார். இவர் ஒரு முக்கியமாக இந்த முர்ஜியாங்கிற கொள்கை ஈமானுக்கும் செயலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நம்புறவங்க. ஒருத்தர் ஈமான் கொண்டு வந்தா அவர் எல்லா நபிமார்களுக்கும் சமம் தான் சொல்லுவாங்க. ஈமானை பொறுத்த நபிமார்கள் சாதாரண மக்கள் எல்லாம் நம்ம சமம் அப்படின்னு நம்புவாங்க இவங்க. இவர் எந்த அளவுக்கு சொன்னா தெரியுமா? என்னுடைய ஈமானு ஜிப்ரீலுடைய ஈமானும் சமம் தான் அப்படின்னாங்க. யாரு? அபு மன்சூர் மாத்துரீதி சொன்னார், என்னுடைய ஈமானும் ஜிப்ரீலுடைய ஈமானும் சமம் தான்டாரு. ஏன் அவர் சொன்னது காரணம் என்ன தெரியுமா? ஈமான்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான், அதுக்கும் செயலுக்கு சம்மந்தம் இல்லை. அப்படி பார்க்கும்போது நான் என்னோட ஈமானும் ஜிப்ரீலும் நானும் இதுல சமம் தான் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு வழிகட்ட கொள்கை தான் மாத்துரீதியா கொள்கை. இந்தியாவிலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹனஃபிகள் அதிகமானவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கை மாத்துரீதியா. தேவ்பந்துடைய கொள்கை மாத்துரீதி கொள்கை தான். அஷாயிரா மாத்துரீதியா ரெண்டு கொள்கையும் சேர்ந்து கலந்து கட்டவங்க தான் தேவ்பந்திக்காரவங்க, ஹனஃபிகள் அதிகமானவங்க. இப்படிப்பட்ட ஷேக் ஃபௌசான் இந்த மாதிரி வழிகட்ட கொள்கைகளுடைய புத்தகங்களை விட்டு மக்களை தூரமாக்கணும். அதுல சுன்னாவுடைய சரியான புத்தகங்களை சொல்லிக் கொடுக்கணும். இவங்களுக்கு மறுப்பு தரவோ, இந்த புத்தகங்களில் இருக்கிற தீமைகளை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தவோ, இது குறித்து எச்சரிக்கை செய்யவோ தவிர வேறு காரணங்களுக்காக இந்த புத்தகங்களை படிக்க விடக்கூடாதுன்னாங்க. அப்படிதான் எழுதுறாங்க ஷேக். அப்ப நல்ல அக்கீதாவிலிருந்து அதே நிலையில மக்களை பாதுகாக்கணும், கெட்ட அக்கீதாவை விட்டு தூரமாக்கணும். அப்படின்னா கெட்ட அக்கீதாவில் இருக்கிற கொள்கைகளை பேசக்கூடிய புத்தகங்கள், கூட்டங்கள், அந்த மாதிரியான மனிதர்கள் அவங்களை குறித்து எச்சரிக்கை செய்யறது மக்களுக்கு முக்கியம். சொல்லணும், இந்த கொள்கை அஷாயிரா கொள்கை, இது மாத்துரீதி கொள்கை, இவர் ஒரு சூஃபி கொள்கை, இவங்கள் பக்கம் போகாதீங்க, இவங்களுடைய புத்தகங்களை படிக்காதீங்க. இந்த இப்போ தமிழ்நாட்டிலையா இந்த தௌஹீத் ஜமாத் இருக்காங்களா இல்லையா, இந்த அவருடைய புத்தகம் பிஜேவுடைய புத்தகத்தை படிக்காதீங்க, வழிகட்ட கொள்கைகள் நிறைய இருக்குது அப்படி சொல்லணும் மக்கள்கிட்ட. முதல்ல நாம விளங்கணும், நமக்கு தெரியணும் தௌஹீத்னா என்ன, ஷிர்க்னா என்ன, குஃப்ர்னா என்ன, வழிகட்ட இந்த பிஜே மாதிரி இன்னும் எத்தனையோ இஹ்வானிகள் அவங்களுடைய புத்தகங்கள் இருக்கிற ஏராளமான பிதஅத்துகள், சையத் குத்துபுடைய புத்தகங்கள் இருக்கிற பிதஅத்துகள், இந்த மாதிரி எவ்வளோ இயக்க அமைப்புகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள், அவங்க எழுதக்கூடிய தாய்கள், அவங்களுடைய தாய்கள் எழுதக்கூடிய பிதஅத்துகள் ஏராளமானவை இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை குறித்து எல்லாம் எச்சரிக்கை செய்ய வேண்டும்ங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா. நான்காவது கடைசியா இந்த தலைப்புக்குள்ள, இந்த பாபுக்குள்ள ஷேக் குறிப்பிடுறாங்க, சலஃபின் அகீதா பக்கம் மக்களை அழைக்கின்ற, வழிகட்டவர்களின் வழிகேடுகளுக்கு பதிலடி கொடுக்கின்ற, சீர்திருத்தமும் மறுமலர்ச்சியும் கொண்டு வருகின்ற அழைப்பாளர்களை, தாய்களை உருவாக்க வேண்டும். இப்போ இப்படிலாம் நீங்க படிச்சு இன்ஷா அல்லாஹ் இன்னும் தீனை நல்லா படிச்சு தாய்களாக மாறணும். சரியான சலஃபுடைய அகீதா மன்ஹஜின் பக்கம் அழைக்கக்கூடியவங்களாக இருக்கும். அப்பதான் கெட்ட அகீதாவை அழிச்சு அதனுடைய பலத்தை உடைச்சு, அதனுடைய முதுகை உடைச்சு, அந்த கூட்டத்தாருடைய தாவாவை நசுக்கி அது இல்லாமலாக்க முடியும். மக்கள் நேர்வழியின் பக்கம், தௌஹீதின் பக்கம், சுன்னாவின் பக்கம், சலஃபுடைய பாதையின் பக்கம் வர முடியும். இல்லைன்னா அவங்களுடைய பிரச்சாரங்கள் வீரியம் அதிகரித்து அதிகரித்து வழிகேடு பரவி கொண்டு மக்கள் நாசமாயிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். அதைத்தான் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதவுல்லாஹி தஆலா இந்த பாடத்துல குறிப்பிடுறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.